ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எம்எஸ் ஜுவல்லர்ஸில் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா bracelet கலெக்ஷன்ஸ் தான். எல்லாமே ட்ரெண்டியான bracelet collection, full and full AD stones வச்சு டைமண்ட் ஃபினிஷிங்கில் இருக்கக்கூடிய bracelets பார்க்க போகிறோம். அண்ட் ஆல்சோ இன்னும் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஆன்டிக்கில் இருக்கக்கூடிய குந்தன் ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரியான bracelet varieties and also AD ஸ்டோனில் வச்ச நார்மல் bracelet வெரைட்டிஸ், இது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ என்னென்ன கலெக்ஷன்ஸ் என்னென்ன ரேட் ரேஞ்சஸில் இருக்குன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க. கூகுள் பே இல்லைன்னா ஃபோன்பேயில் அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்னா நீங்கள் கேட்குற ப்ராடக்ட் உங்கள் அட்ரஸ்க்கு கொரியர் மூலிமா சென்ட் பண்ணி வைப்போம். ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா bracelet லேயே ஷேப் வந்து வித்தியாசமான ஷேப் இருக்கிற மாதிரியான டைப்பு. ட்ரெண்டிங்காக போடணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாதிரி பீசஸ் எல்லாம் போடலாம். வெஸ்டர்ன் வியர்க்கெல்லாம் இது நல்லாவே செட் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஜெர்கான் ஸ்டோன்ஸ் வச்சு டைமண்ட் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க இந்த செட்டு. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லாக் கொடுத்துருப்பாங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம கையில் போட்டுக்கலாம். இதுக்கு சைஸ் தேவையே இல்லை. 24, 26, 28 எல்லாருமே இது வந்து வியர் பண்ணலாம். 28 பொறுத்த வரைக்கும் கையை நல்லா பிடிச்ச மாதிரி இருக்கும். 26 எடுத்துட்டிங்கன்னா நார்மல் தான் இருக்கும். 210 காரங்களுக்கு கண்டிப்பாக இந்த bracelet செட் ஆகாது. ஸோ இந்த bracelet வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கலாம். இந்த bracelet ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. எல்லாமே உங்களுக்கு 400 ருபீஸ் மட்டும்தான் வருது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பீஸோட ஃபினிஷிங் அண்ட் லுக் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்கன்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்கு லாஸ்ட் சிங்கிள் பீஸ் தான் இருக்குது எல்லா bracelet லேயுமே மேக்ஸிமம். வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 400 ப்ளஸ் ஷிப்பிங், ஒன்லி 400 தான். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எனி 2 bracelet புக் பண்ணுறவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் பண்ணி கொடுக்குறோம். ஆல் ஓவர் இந்தியாவே ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுக்குறோம் எனி 2 bracelet வாங்குறவங்களுக்கு. இது வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுது என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 400 ப்ளஸ் ஷிப்பிங். ஃப்ரண்ட்டில் மட்டும்தான் உங்களுக்கு ஸ்டோன் ஃபினிஷிங் இருக்கும். பேக் சைடு உங்களுக்கு ஸ்டோன் ஃபினிஷிங் இருக்காது. ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இது ஓகே அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. மேலே தெரியுற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். Just 400 plus shipping. Next பார்க்கக்கூடிய bracelet வந்து பார்த்திங்கன்னா இதுவும் வெஸ்டர்ன் வேருக்கு போடுற மாதிரியான bracelet செட்டிங் தான். இது வந்து இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு நம்மக்கிட்ட நெக்லஸ் வேணும்னா நெக்லஸ் ஆல்சோ அவைலபிளாக தான் இருக்குது. இந்த செட்டை பொறுத்த வரைக்கும் கங்கா ஜமுனா பாலிஷ்னு சொல்லுவோம். இந்த ஸ்டோன்ஸ் வரக்கூடிய இடத்துல மட்டும் உங்களுக்கு லைட்டாக சில்வர் பாலிஷ் மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஃபுல்லாக பேக் சைடு ஃபுல்லாக உங்களுக்கு கோல்டன் பாலிஷ் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி டைப் இது. இதுவும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான். Full and full nano set, full and full AD stone வச்சு ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க.
இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு நெக்லஸ் வேணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் வீடியோ கால் பண்ணி பார்த்து கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இந்த bracelet டுக்கான இப்போ இந்த bracelet வேணும்னா இந்த bracelet டுக்கான பேமெண்ட் போட்டிங்கன்னா இதுக்கு மேட்சிங்கான நெக்லஸ் நாங்கள் காமிப்போம். வேணுங்கிறத நீங்கள் வந்து புக் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த bracelet பொறுத்த வரைக்கும் இதுவும் சேம் அதே டைப் தான், பேங்கிள் டைப் bracelet டு. நீங்கள் ரிமூவ் பண்ணுறது வந்து இந்த மாதிரி ரிமூவ் பண்ணி போடுற மாதிரி இருக்கும். திருப்பி இப்படி லாக் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக இந்த மாதிரி லாக் டைப் பேட்டர்ன்லாம் வாங்குறீங்கன்னா ஸ்டோன்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் கையில் ஹோல்ட் பண்ணிவிட்டு ஆப்போசிட் சைடை லைட்டாக ப்ரெஸ் பண்ணி இழுத்தீங்கனாலே இது ரொம்ப நாளைக்கு இந்த லாக் பேட்டர்ன் வந்து டேமேஜ் ஆகாமல் யூஸ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி ஒர்க் ஆகும். இந்த இடத்துல ஒரு லைட் ப்ரெஸ் கொடுத்து நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது ஈஸியாக ரிமூவ் ஆகும். இந்த லாக் வந்து டேமேஜ் ஆகாத மாதிரி நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த லாக் இது போட்டதும் போக எக்ஸ்ட்ரா லாக் உங்களுக்கு வந்து சைடில் கொடுத்துருக்காங்க. ஸோ பேட்டர்ன் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த bracelet டோட ப்ரைஸ் வந்து 600 ப்ளஸ் ஷிப்பிங். 24, 26, 28 மூணு சைஸ்காரங்களும் யூஸ் பண்ணலாம். 210க்கு கண்டிப்பாக செட் ஆகாது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுது என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். Only 600 plus shipping. Next பார்க்கக்கூடிய bracelet வந்து நல்ல கிராண்டான bracelet, ரொம்ப ரொம்ப அழகான ஒரு bracelet, ரொம்ப கிராண்டாக இருக்கும் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்டரில் ஓவல் ஷேப்பில் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ஸ்டோன்ஸை சுற்றிலையும் குட்டி குட்டி ஸ்டோன்ஸ் தான். ஃபுல்லாக ஏடி ஸ்டோன் ஒர்க் வச்ச மாதிரி இருக்குது. நல்ல கிராண்டான ஒர்க் பேட்டர்ன் உங்களுக்கு. பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி இதுவும் வந்து பேங்கிள் டைப் bracelet தான். ஓப்பன் வெரைட்டி வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல லாக் இருக்கும். ஆப்போசிட் சைடில் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கலாம். கையில் நீங்கள் வந்து வியர் பண்ணிட்டு திருப்பி அதே மாதிரி லாக் பண்ணிக்க வேண்டியதான், அதே டைப் தான். ஸோ இதில் வந்து ரெண்டு கலர் ஆப்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது வந்து மெஜந்தா பிங்க்குன்னு சொல்லுவோம் அந்த கலரு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர். ரெண்டு கலர் ஆப்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த bracelet பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்ல கிராண்டான bracelet. ஆக்சுவலி இது வந்து லாஸ்ட் சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. 1500 இதனுடைய ஆக்சுவல் ப்ரைஸு. இதில் 10% டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கோம். 1350 வருது இதனுடைய ப்ரைஸ். டிஸ்கவுண்ட் போக 1350 தான் வருது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அண்ட் மோர் ஓவர் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனி டூ bracelet புக் பண்ணுறவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த bracelet டில் மட்டும் உங்களுக்கு புக் பண்ணுறவங்களுக்கு 10% ஆஃபர் கொடுத்துருக்கோம். வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. 1350 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான பேட்டர்ன் வந்து வித்தியாசமான ஒரு பேட்டர்ன் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த மாதிரி ட்ரெண்டிங்கான டிசைனில் இருக்கிற மாதிரி சென்டரில் மட்டும் உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டோன் கட்டிங் கொடுத்துருக்காங்க. இது ஓப்பனபிள் வந்து இந்த மாதிரி ஓப்பனபிள் தான், பேங்கிள் டைப் bracelet. ஸோ இது ஓகே அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 400 ப்ளஸ் ஷிப்பிங். ஒன்லி 400 ருபீஸ் தான் வருது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எனி டூ bracelet புக் பண்ணுறவங்களுக்கு free shipping all over India offer பண்ணியிருக்கோம். வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க.
இப்போ நீங்கள் பார்த்த இதே bracelet இல் ஒன் மோர் கலர் ஆப்ஷன் கூட அவைலபிளாக தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி சீ ப்ளூ கலரில் ஒரு மாதிரியான பேட்டர்ன் ரொம்ப அழகாக இருக்குது. கலர் தான் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ரெண்டு பீஸ் இருக்குது இதில். 400 சேம் கலர், எல்லா கலருக்குமே ஒரே ப்ரைஸ் தான். இதோட ப்ரைஸுமே 400 தான். வேணும்னு நினைக்கிறீங்கன்னா புக்கிங் போட்டுக்கலாம். ஃபுல் ஒயிட் வேணுங்கிறவங்க ஃபுல் ஒயிட் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு சி ப்ளூ வேணும்னா சி ப்ளூ எடுத்துக்கோங்க. ஸோ இதோட ப்ரைஸ் 400 ப்ளஸ் ஷிப்பிங் வருது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமான பேட்டர்ன் தான். உங்களுக்கு ஸ்டோன் வந்து ஒரு மாதிரி ஸ்லாண்டிங் டைப்பில் வந்து டிசைன் பேட்டர்ன் கொடுத்துருக்குறாங்க. ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி ஏடி ஸ்டோனில் ஒர்க் பேட்டர்ன் கொடுத்து இந்த சைடு வந்து இன்னொரு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இதுவும் பேங்கிள் டைப் bracelet தான். உங்களுக்கு இந்த மாதிரி ரிமூவ் பண்ணி போட்டுக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ரிமூவ் பண்ணி போட்டுக்கிறோம். இந்த வீடியோவில் காமிச்சிருக்கக்கூடிய எல்லா bracelet டுமே 24, 26, 28 எல்லா சைஸ்காரங்களும் வந்து போடுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி நமக்கு வந்து ஓப்பனபிள் டைப்பு நமக்கு எப்போவுமே வந்து இந்த முழி, இந்த இடத்துல இருக்கக்கூடிய முழி தான் நமக்கு வந்து ரொம்ப பெருசாக போகும். பேங்கிள் போகிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து நமக்கு வந்து எல்லாத்துக்கும் சின்ன சைஸாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி போடும்போது இந்த மாதிரி செட்டெல்லாம் உங்களுக்கு வந்து நல்லா ஆப்டாக சூட் ஆகும். 24, 26, 28க்கு எந்த பிரச்சனையும் வராது. 210 சைஸ்காரங்களுக்கு கண்டிப்பாக இந்த bracelet வந்து செட் ஆகாது. 28க்கு எப்படின்னா ரொம்ப கையை பிடிச்ச மாதிரி தான் இருக்குங்க. 24, 26க்கு கொஞ்சம் நல்லா செட் ஆகும்னு நினைக்கிறேன். வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. இந்த bracelet டோட ப்ரைஸ் 550 வருது. 28க்கு கை பிடிச்ச மாதிரி தான் வரும். இந்த bracelet டோட ப்ரைஸ் 550 ப்ளஸ் ஷிப்பிங் வருதுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதே bracelet மாடல் வெரைட்டியில் இந்த மாதிரியான bracelet. இது ரொம்ப நல்லா மூவிங் ஆகிட்டு இருக்கக்கூடிய பேட்டர்ன் தான். பார்க்குறதுக்கு ஃப்ளவர் பேட்டர்னில் இருக்கிற மாதிரியான டிசைன். வெஸ்டர்ன் வியர்க்கெல்லாம் நல்லாவே சூட் ஆகும் உங்களுக்கு. இந்த இதுவும் ஆல்சோ உங்களுக்கு பேங்கிள் bracelet தான். இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிற மாதிரியான வெரைட்டி தான். 400 ருபீஸ் தான் வருது. சேம் அதே ப்ரைஸ் 400. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இது எப்படின்னா ஒரு ஃப்ளவர் வந்து சில்வர் ஃப்ளவர் மாதிரியும் ஒரு ஃப்ளவர் கோல்டன் ஃப்ளவர் மாதிரியும் கொடுத்துருப்பாங்க. 400 ப்ளஸ் ஷிப்பிங் வந்து சேம் அதே மாதிரி தான். 24, 26க்கு நல்லாவே செட் ஆகும். 28க்கு கை வந்து நல்லா டைட்டாக பிடிச்ச மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து ஓகே அப்படின்னா 28காரவங்க எடுத்துக்கலாம். 210க்கு சுத்தமாகவே செட் ஆகாது. உங்களுக்கு எந்த மாதிரி வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். இந்த bracelet டோட ப்ரைஸ் 400 ப்ளஸ் ஷிப்பிங் வருது. எனி 2 bracelet புக் பண்ணுறவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி வேணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் அந்த மாதிரி புக் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி வீடியோட லென்த் நல்லாவே போயிடுச்சு. ஆன்டிக் பேங்கிள் இந்த வீடியோவில் காட்ட முடியல. நிறைய டிசைன்ஸ் இருக்குது. ஆன்டிக் பிரேஸ்லெட்ஸ் அண்ட் ஏடி ஸ்டோன்ஸில் நிறைய bracelet வெரைட்டி இருக்குது. அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேங்க. இல்லை இதை தாண்டி வீடியோ கால் ஃபெசிலிட்டி மூலிமா பார்த்து எடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக பார்த்து எடுக்கலாம். கன்ஃபார்ம் பர்ச்சேஸ்னால் மட்டும்தான் வீடியோ கால் அலோவ் பண்ணுவோம். அடுத்தடுத்து நிறைய கலெக்ஷன்ஸோடு கண்டிப்பாக வந்து சந்திக்கிறேங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.